இருபத்தி எட்டு பேர் கொண்ட நிர்வாகக் குழுவை நியமித்தார் தவெக தலைவர் விஜய். தமிழக வெற்றிக் கழகத்தின் அன்றாட பணிகளையும் செயல்பாடுகளையும் ஒருங்கிணைக்க அக்கட்சியின் தலைவர் விஜய் புதிதாக நிர்வாகக் குழுவை அமைத்துள்ளார். இதில் Bussy Anand, Aadhav Arjuna, C R T Nirmalkumar, Arunraj உள்ளிட்ட இருபத்தி எட்டு பேர் இடம் பிடித்துள்ளனர். நிர்வாகக் குழுவில் இடம் பிடித்தவர்களின் விவரம் வருமாறு: என் ஆனந்த் பொதுச் செயலாளர், ஆதவ் அர்ஜுனா தேர்தல் பிரச்சார மேலாண்மை பொதுச் செயலாளர், doctor K G Arunraj ex I R S கொள்கை பரப்பு பொதுச் செயலாளர், சி டி ஆர் நிர்மல் இணை பொதுச் செயலாளர், ஏ ராஜ்மோகன் துணை பொதுச் செயலாளர் பெரம்பலூர் மாவட்டம், சி விஜயலட்சுமி துணை பொதுச் செயலாளர் நாமக்கல் மாவட்டம், ஏ ராஜசேகர் தலைமை நிலையச் செயலாளர் கடலூர் மாவட்டம், எம் அருண் பிரகாசம் துணை பொதுச் செயலாளர் சென்னை மாவட்டம், எம் சிவகுமார் மாவட்ட கழக செயலாளர் அரியலூர் மாவட்டம், ஏ பார்த்திபன் மாவட்ட கழக செயலாளர் சேலம் மத்திய மாவட்டம், ஆர் விஜயசரவணன் மாவட்ட கழக செயலாளர் தஞ்சாவூர் மத்திய மாவட்டம், எம் சிவன் மாவட்ட கழக செயலாளர் தர்மபுரி மேற்கு மாவட்டம், எம் பாலாஜி மாவட்ட கழக செயலாளர் ஈரோடு மாநகர் மாவட்டம், வி சம்பத்குமார் மாவட்ட கழக செயலாளர் கோவை மாநகர் மாவட்டம், எம் சுகுமார் மாவட்ட கழக செயலாளர் நாகப்பட்டினம் மாவட்டம், எஸ் ஆர் தங்கபாண்டி மாவட்ட கழக செயலாளர் மதுரை மாநகர் தெற்கு மாவட்டம், கே அப்புனு என்கின்ற வேல்முருகன் மாவட்ட கழக செயலாளர் சென்னை தெற்கு வடக்கு மாவட்டம், பி ராம்குமார் மாவட்ட கழக செயலாளர் கடலூர் கிழக்கு மாவட்டம், ஜே பர்வேஸ் மாவட்ட கழக செயலாளர் புதுக்கோட்டை மத்திய மாவட்டம், ஏ விஜய் அன்பன் கல்லணை மாவட்ட கழக செயலாளர் மதுரை மாநகர் வடக்கு மாவட்டம், ஆர் பரணி பாலாஜி மாவட்ட கழக செயலாளர் கள்ளக்குறிச்சி கிழக்கு மாவட்டம், வி பி மதியழகன் மாவட்ட கழக செயலாளர் கரூர் மேற்கு மாவட்டம், என் சதீஷ்குமார் மாவட்ட கழக செயலாளர் நாமக்கல் மேற்கு மாவட்டம், கே விக்னேஷ் மாவட்ட கழக செயலாளர் கோவை தெற்கு மாவட்டம், எம் வெங்கடேஷ் மாவட்ட கழக செயலாளர் ஈரோடு கிழக்கு மாவட்டம், எஸ் ராஜ்கோபால் மாவட்ட கழக செயலாளர் திருநெல்வேலி தெற்கு மாவட்டம், எஸ் பாலசுப்ரமணியன் கழக உறுப்பினர் தூத்துக்குடி, டாக்டர் என் மரியா வில்சன் கழக உறுப்பினர் சென்னை மாவட்டம். எனது வழிகாட்டலின்படி இயங்கும் இந்த புதிய நிர்வாக குழுவிற்கு கழகத்தின் பொறுப்பாளர்கள், தோழர்கள் அனைவரும் முழு ஒத்துழைப்பு வழங்குமாறு கேட்டுக்கொள்கிறேன் என தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய் அவர்கள் குறிப்பிட்டுள்ளார்.